நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, helmet கட்டாயமாக அப்படின்னு கேட்டால் கட்டாயம் நம்ம வந்து helmet வந்து போடணும். அது ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து helmet போட்டுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு. எதிர வர வாகனங்களை வந்து ஏதாவது நம்ம திடீர்னு போகும்போது கீழே விழுந்தால் கூட நம்ம தலையில் அடிபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து helmet வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ போகிற யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டே வந்து போடல. ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, அதுவும் helmet போடாமல், அதுவும் ரொம்ப ஸ்பீடாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இறந்து போனவங்களை வந்து கேட்டாங்கன்னா ஹெல்மெட்டே வந்து போடலை. அதனால தான் தலையில் பயங்கரமாக அடிபட்டதுனால, ஏன்னா மிச்ச இடத்துல அடிபட்டால் கூட ஆறிடும், ஆனால் வந்து தலையில் அடிபட்டால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். அதனால தான் வந்து helmet போடணும் அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து மதிக்கிறதே இல்லை. இப்போ பைக்கில் போகிறவங்க சுத்தமாக வந்து மதிக்கிறது இல்லை. வேகமாக போகணும், அவ்வளோதான், வேகமாக போகணும். அதே சமயம் ஹெல்மெட்டும் போடாமல் வந்து போகிறதுனால தான் நிறைய விபத்துகள் வந்து ஏற்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க helmet போடுறதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நிச்சயமில்லாத வந்து மனித வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை. எப்போ யாரோட உயிர் போகும் அப்படின்னு யாருக்குமே வந்து சொல்லவே முடியாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் போகும்போது இடையே நம்ம வந்து ஒழுங்காக வந்து போனால் கூட எதிர வர வாகனங்கள் வந்து ஒழுங்காக வரணும். அவங்க எந்த நிலையில் வராங்க தெரில. லாரியாக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி, காராக இருந்தால் அது எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி ரெண்டுமே வந்து நேராக இருந்தால் தான் வந்து நம்ம தப்பிக்க முடியும். அது ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அதை கீழே விழுந்துச்சோம், அவசரமாக வந்து மேலே மோதிரும், கீழே விழுந்துட்டோம் அப்படியே helmet வந்து கண்டிப்பாக பாதுகாக்கும். அப்போ தலையில் கண்டிப்பாக வந்து அடிபடாது. ஆனால் அதை யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல, helmet வந்து போடுறதில்ல. போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று நினச்சிக்கணும், உங்களுக்காக வீட்டில் வந்து உங்கள் அம்மா, அப்பா, கல்யாணம் ஆன மனைவி, குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் போயிட்டு எப்போ திரும்பி வருவீங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு 1 மணி நேரத்தில் போகிறீங்க அப்படின்னா 2 மணி நேரம் ஆச்சு, போனவர் காணுமே, என்னாச்சு தெரியல சொல்லி ஃபோன் பண்ணி பார்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காத்திருக்கிற நல்ல உங்கள் உறவுக்காரங்க, இப்போ திடீர்னு நீங்கள் காணாமல் போயிட்டீங்கன்னா உங்கள் உறவுக்காரங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்கள் பக்கத்து வீட்டில் இப்போ எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா போனவர் திரும்பி வரலையே சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இல்லாட்டாலும் அடுத்தவங்களுக்காவது நீங்கள் கண்டிப்பாக helmet போட்டே ஆகணும். வெளியில் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வருவாங்க சொல்லி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நிறைய உள்ளங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கும். மனைவி, குழந்தைங்க, உரம் இப்படி நிறைய. இப்போ ஒரு 2 மணி நேரம் ஆச்சு, 3 மணி நேரம் ஆச்சு, நீங்கள் அரை மணி நேரத்தில் பக்கத்தில் கடைக்கு போனாங்க, 3 மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல, எங்கே போனால் என்ன தெரியல சொல்லி கொஞ்சம் டென்ஷன் ஏற்படும். ஏன்னா இங்கே பக்கத்து கடைக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் வச்சுக்கோ, ஆனால் 3 மணி நேரமாக அவர் வந்து காணும். வண்டியில் தான் எதில் போயிருக்காரு, வேற என்ன பைக்கில் தான் போயிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கே அந்த டென்ஷன் வரும். நிறைய டிராஃபிக் இருக்குது, என்னாச்சு தெரியலையே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னாவது ஆயிடுச்சா, ஏதாவது வண்டி வந்து மோதிச்சோ, கீழே விழுந்துச்சோ அவர் பத்திரமா வீட்டுக்கு திரும்புவாங்களா? ஒரு வீட்டிலேருந்து வந்து நம்ம கிளம்பும்போது வந்து திரும்பி வரது நமக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது. வீட்டை விட்டு நம்ம கிளம்புறோம் அப்படின்னா நம்ம நடந்து போனால் கூட வந்து பார்த்திங்கன்னா எப்போ என்ன நடக்குன்னு அது சொல்ல முடியாது. மனித வாழ்க்கை அப்படிங்கிறது இயற்கையாலும் சரி செயற்கையாலும் சரி எப்போ வேணால் யார் இருந்தாலும் சரி நம்ம பைக்கில் போகும்போது ஒரு helmet போட்டுட்டு போகிறது வந்து நல்லது. அதை யாருமே வந்து நினைக்கிறதில்ல. helmet போடுங்க, helmet போடுங்க, வீட்டில் வந்து சொன்னாலும் வாயை மூடிட்டு பேசாமல் போறியா, டென்ஷனை கிளப்பிட்டு அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க. திட்டிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போனதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்பாவது ஒரு பெரிய அடி வந்து பட்டு தலையில் பட்டது அப்போ தான் வந்து அவங்க உணர்வாங்க, ஐயோ இந்த helmet போட்டிருந்தா கண்டிப்பாக நம்ம தலையில் அடிபட்டிருக்க முடியாது, பொண்டாட்டி வந்து முதல்ல சொன்னாலே அப்படின்னு வைப்பாங்க. அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக இல்லாட்டாலும் உங்களை சுற்றி உள்ளவங்களுக்காக, உங்கள் மேலே பாசம் வச்சுருக்க அம்மா அப்பா உறவுகள் இவங்களுக்காகவாவது கண்டிப்பாக வந்து helmet போடுங்க. helmet போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சும்மா வந்து போடாதீங்க. கண்டிப்பாக helmet போடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாதுகாப்புக்காக தான் போடுது. நல்ல ஒரு இதாக வந்து வாங்குங்க. நல்ல கனமான ஹெல்மெட்டாக நல்ல ஒரு ஹெல்மெட்டாக வாங்கி வந்து போட்டுக்குங்க. உங்கள் மனைவி கூட நீங்கள் வெளியில் சுற்றும் போது உங்கள் குழந்தைகளோட சுற்றும் போதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் helmet போட்டே ஆகணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஒரு ஹெல்மெட்டை வந்து போடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாக வந்து நம்ம தலையை வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்காக தான் வந்து helmet போடுறோம். அழகுக்காகவோ வந்து நம்ம அழகுக்காக வந்து இந்த helmet வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலைங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹெல்மெட்டை வந்து கண்டிப்பாக போடுங்க. யார் சொன்னாலும் முதல்ல அலட்சியப்படுத்தாதீங்க. யார் சொல்கிறதா இருந்தாலும் சரி உங்களுடைய நன்மைக்காக தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது வந்து உங்களுடைய நன்மைக்காக தான் அவங்க சொல்கிறாங்க. மற்றபடி வந்து எதுக்காக அவங்க சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுட்டு மறக்காமல் வந்து helmet போடுங்க. இல்லை அவங்க எதுக்கு சொல்லி நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். யார் என்ன சொன்னாலும் வந்து கேட்கணும். அதுதான் வந்து நல்ல. அதனால் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா helmet போடுங்க.